அனைத்து ஊடக நபர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும் நன்றி கிட்டத்தட்ட ஒரு ஆறு நாட்களாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற மாணவி பாலில் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட செய்தி தமிழகம் முழுவதும் ஏன் இந்திய அளவில் பேசப்படுகிற ஒரு செய்தியாக இருக்கின்றது மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகின்ற செய்தி இன்றைக்கு மாநிலம் முழுவதும் இந்த செய்தி காட்டு தீ போல் பரவி இருக்கின்றன அது மட்டுமல்ல உயர் நீதிமன்றமே இந்த வழக்கை விசாரித்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்குது இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பெண் வழக்கின்றர் ஆர் வரலட்சுமி என்பவர் உயர் நீதிமன்றத்தில் ஒரு கடிதத்தை வழங்குகின்றார் உயர் நீதிமன்ற நீதிமன்றத்தில் தானாக முன்வந்து இந்த வழக்கை நடத்த வேண்டும் என்றது ஆனால் நீதி அரசர் அவர்கள் இதற்கு தலைமை நீதிபதியிடம் அனுமதி வாங்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்று தெரிவித்தவுடன் பெண் வழக்கினர் ஆர் சரஸ்வதி அவர்கள் உடனடியாக ரிட்மனு உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகின்றார் அந்த மனு வழக்கை எடுத்துக்கொண்டு நீதியரசர் வழக்கை எடுத்துக்கொண்டு நீதியரசர் விசாரித்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார் அந்த தீர்ப்பில் மூன்று உயர் பெண் போலீஸ் அதிகாரிகள் இந்த வழக்கை விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு கொடுத்துக்கின்றார் அதற்கு முன்பாக பல்வேறு முரண்பட்ட கருத்துக்கள் பத்திரிகையிலே ஊடகத்தில் செய்திகள் வந்தவன் இருக்கின்றன பால் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட புகார் இன்றைக்கு ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக வந்தது எப்படி இது ஒரு தவறான முன்னுதாரணமாகிவிட்டது சட்டத்துக்கு புறம்பாக இது உள்ளது எந்த ஒரு எஃப்ஐஆரும் வெளியிடக்கூடாது என்பது சட்டத்தினுடைய அம்சம் இருந்தாலும் இந்த புகார் இந்த பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட அந்த புகார் எஃப்ஐஆர் வெளியிலே கசிந்து விட்டது வெளியிலே செய்தி பரவலாக வந்து விட்டன அதில் வந்த செய்திகள் எல்லாத்துக்குமே நாடு பூரா வந்துடுது எல்லாருமே பேசிட்டு அந்த செய்தியில் அந்த பெண் சொல்றாங்க அந்த சார் கூட கொஞ்ச நேரம் இரு அப்படின்னு சொல்றதாக செய்திகள் அந்த சார் யார் யார் அந்த சார் மக்கள் கேட்கின்றனர் குற்றவாளி தப்பிக்க கூடாது என்ற அடிப்படையில் தான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களும் இந்த போராட்டத்தை முன்னிருந்து நடத்தி கொண்டிருக்கின்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுடைய நோக்கம் உண்மை குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும் யார் அந்த சார் அதற்கு இன்னும் காவல்துறையிடம் இல்லை இதே உயர் காவல்துறை அதிகாரி சொல்கிறார் நூறில் இருந்து எங்களுக்கு ஃபோன் வந்தது அந்த புகாரின் அடிப்படையிலே அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு செல்றோம் அந்த பாலில் ஆளாக்கப்பட்ட பெண்ணும் அங்கே இருக்கிற போஸ் குழுவில் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு பேராசிரியரும் சேர்ந்து இந்த புகாரை அளிக்கின்றார்கள் என்று காவல்துறையினுடைய ஆணையாளர் சொல்கிறார் அடுத்த நாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர் சொல்கிறார் அவர் வந்து அப்படி இருக்கிற உறுப்பினர் அப்படி புகார் கொடுக்கவில்லை மறுக்கிறார் காவல்துறை ஆணையர் இரண்டாம் நாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் அதை மறுத்து பேசுகிறார் இப்படிப்பட்ட சந்தேகங்கள்லாம் நிலவுகின்ற காரணத்தினால்தான் இதன் மூலமாக உண்மை குற்றவாளி தப்பித்து விடக் கூடாது என்பதற்காக தான் அனத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மாணவிக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் நாங்கள் போராட்டம் நடத்துவோம் அதோட எங்களுடைய ஐடி விங்கை சேர்ந்த நிர்வாகிகள் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் உண்மை குற்றவாளி நாட்டுக்கு அடையாளம் காட்ட வேண்டும் அடிப்படையில் யார் அந்த சார் என்ற பதாக ஏந்தி மக்களிடத்திலே அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் அவர்கள் மீது பல்வேறு செக்ஷனில் வழக்கு போட்டிருக்கிறாங்க இது கண்டிக்கத்தக்கது இதில் என்ன தவறு இருக்கின்றது யார் பேரையும் குறிப்பிடவில்லை ஆனால் காவல்துறை ஆணையால் ஒருவர் தான் இதில் சம்பந்தப்பட்டவர் என்று அவர் குற்றம் சொல்கிறார் தகவல் தெரிவிக்கின்றார் ஆனால் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய செய்தியிலிருந்து வெளிவருவது மற்றும் ஒருவர் இருந்ததாக அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன அப்படி இருக்கின்ற பொழுது யார் அந்த சார் அதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு நிலைப்பாடு அது மட்டும் இல்லை நேற்றைய தினம் முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் கன்னியாகுமரிக்கு சென்று இந்த கண்ணாடி இலை பாலத்தை திறந்து அது வச்சிருக்கிறார் அண்ணா தீவுக்கு ஆட்சி இருக்கின்ற பொழுது அம்மாவுடைய அரசு நான் முதலமைச்சர் நான் முதலமைச்சர் காலத்தில் கொண்டு வரப்பட்ட திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் அப்பொழுது மத்திய அமைச்சர் கப்பல் போக்குத்துறை அமைச்சர் கட்காரி அவர்கள் இருந்தார் தரவழி போக்கு அமைச்சர் நிதின் கட்காரி கப்பல்வாக்குத்துறை அமைச்சராக பொழுது டெல்லியில் கூட்டம் நடத்தினாங்க அப்போது இதை தெரிவித்தேன் அங்கே சுற்றுலா பயணிகள் அதிகமாக வந்து செல்லக்கூடிய பகுதி ஆகவே ஐயன் திருவள்ளுவர் சிலையும் அங்கே இருக்கிற விவேகானந்த பாறை இணைக்கின்ற வரையில் ஒரு பாலத்தை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்ச அந்த கோரிக்கை அவர் ஏற்றார் சாக அந்த திட்டத்தை வந்து சாகர்மாலா திட்டத்தின் அடிப்பில் அந்த திட்டத்தை எடுத்து மாநில அரசு பாதிப்பணும் மத்திய அரசு பாதிப்பணம் என்று அந்த திட்டம் வகுக்கப்பட்டது அதுக்கு பிறகு அவர் மாற்றப்பட்டார் அந்த கப்பல் போக்குவரத்து அமைச்சரை வந்து அவர் வந்து மாறு சிகிச்சைத்தனர் அதுக்கு பிறகு மத்திய கப்பல் துறை போக்குவரத்துறை அமைச்சராக வந்தவர் திரு மன்சுக் மாண்டவியா என்ற கப்பல் போக்குவரத்துறை அமைச்சராக வந்தார் அவர் வந்து சென்னைக்கு பொழுது நேரடியாக தலைமைச் செயல் இணை வந்து சந்தித்தார் அப்பொழுது நான் கோரிக்கை வச்சேன் ஏற்கனவே அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அப்பொழுது மத்திய கப்பல் போக்குவரத்துறை அமைச்சர் நிதின் கட்காரியிடம் இந்த கோரிக்கை வச்சேன் அதை நிறைவேற்றி கொடுன்னு சொன்னோன்னே உடனடியாக மூணே நாள் அந்த திட்டத்துக்கு அனுமதி கொடுத்தார் அப்பொழுது அதிமுக இருக்கும் பொழுது சுற்றுச்சூழல் தடையில சான்று நாங்கள் பெறப்பட்டோம் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதில் கொரோனா காலமாக இருந்த காரணத்தால் அந்த பணி அப்படியே தடைபட்டு விட்டது அதற்கு பிறந்த வந்த இந்த திரு ஸ்டாலின் மாடல் திரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் இப்போ டெண்டர் விட்டு அந்த பணி செஞ்சுருக்குது கொண்டு வந்தது அண்ணாத்தி அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்பதையும் அந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன் அதே போல் இன்னைக்கு தகவல் சொன்னேன் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆவுடியார் கோயிலில் ஒரு பெண் நர்ஸுக்கு பாலியல் வன்கொடுமை அதாவது தன்னுடைய அந்தரங்க படத்தை காட்டி அவர்களை மிரட்டி பணம் பறிப்பதற்காக முயற்சி செஞ்சார் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த ஒருவர் அது குறித்து புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை கண்பாரியிடம் புகார் கொடுக்கிறார் அவர் அங்கே இருக்கின்ற டிஎஸ்பிக்கு அறந்தாங்க இருக்கிற டிஎஸ்பிக்கு பரிந்துரை இன்னது வரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு செய்யும் ஆகவே இந்த ஆட்சியில் பாலியல் வள்கொடுமை நடைபெறுகின்றது சர்வசாதாரணமாக இருக்குது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படியே பாலியல் வள்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட பெண்கள் காவலை சென்று புகார் கொடுத்தாலும் காவலர்கள் பதிவு செய்வதில்லை இப்படிப்பட்ட நிலைமை தான் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்றதை நேரத்தில் தெரிவிக்கிறேன்

உண்மை குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை புகார் கொடுத்தது யாருங்க நாங்களே அதிமுக புகார் கொடுத்தோம் பாதிக்கப்பட்ட பெண் தான் புகார் கொடுத்தாங்க அந்த பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகார் தான் இது இடம்பெற்றிருக்கு அப்படின்னா அமைச்சர் யாரையும் காப்பாற்றுறதுக்காக இதை பேசிட்டு இருக்க அதனால இந்த போராட்டமே வலுத்துட்டு இருக்குது ஏதோ தங்களுக்கு வேண்டியப்பட்ட ஒருவரை காப்பாற்றுவதற்காக இத்தனை அமைச்சர்களும் பொருள் கொடுத்துட்ருக்குறாங்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த உயர்கல்வித்துறை அமைச்சர் கொடுக்குறாரு சட்டத்துறை அமைச்சர் அப்புறம் அதுக்கு அதுக்குப்பட்ட பிறகு சமூகத்தில் கீதாஜீவன் பேசுகிறாரு இவ்வளவு பேர் பேசுறதுக்கு என்ன காரணம் யாரோ ஒருவர் இவளுக்கு வேண்டியப்பட்ட ஒருவர் இதில் சம்பந்தப்பட்டதாக பரவலான செய்தி இருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு இவ்வளவு அமைச்சர்களும் இதுக்கு வரிஞ்சு கட்டிக்கிட்டு பேசுகிறாங்க இன்னொன்று சொல்கிறேன் பொள்ளாச்சி பாலியல் பொள்ளாச்சி பாலியலுங்கிறாங்க பொள்ளாச்சி பாலியல் நடைபெற்ற உடனே சிபிஐக்கு நான் ஹேண்ட் ஓவர் பண்ணேன் சிபிஐ விசாரிக்க வேண்டும் உத்தரவு போட்டேன் நீங்கள் என்ன பண்ணுறீங்க மாநில அரசாங்கம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளான பெண்ணுக்கு நீதி கிடைக்க கிடைக்கும் நீதி கிடைப்பதில்லை அந்த பாலியல் இன்னைக்கு வந்து அண்ணா நகரில் ஒரு சிறுமி பாதிக்கப்பட்டாங்க உதாரணத்துக்கு சொல்கிறேன் அந்த சிறுமி காவல் நிலையத்துக்கு போய் அண்ணா நகர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போய் புகார் கொடுக்குறாங்க மெத்தனை போக்கள் இருக்கிறாங்க அப்புறம் வேறொரு காவல் நிலையத்தில் அதை வந்து மாற்றுறாங்க இதையெல்லாம் செய்தி வெளி வந்த பிறகு உயர்நீதிமன்ற தானாக வந்து வழக்கு எடுத்து சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரிக்கிறங்கிறாங்க அப்படி சிபிஐக்கு விசாரிக்கின்ற அந்த வழக்கை ஏன் இந்த அரசாங்கம் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிறீங்க சிபிஐ விசாரிக்கலாமில்ல அடியில் கனமழை வழியில் பயம் உங்களுக்கு தான் எந்த வித தடங்களும் இல்லையா யாரை காப்பாற்றுவதற்காக உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சீங்க இப்படிப்பட்ட சம்பவம் எல்லாம் இந்த ஆட்சியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது சிறுமிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது மாணவிகளுக்கு பாதுகாப்பு கிடையாது பெண்களுக்கு பாதுகாப்பு ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை ஆட்சியில் பேசும்போது இந்த என்ன போனாலும் இந்த மந்திரி ஜீவன் அங்கேயும் பெண் தானே எப்படி எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க நாங்க அப்படியே பண்றோம் இன்றைக்கு பாதிக்கப்பட்ட பெண் கொடுக்கப்பட்ட புகார் செய்தியில வெளியில் லீக்கேஜ் ஆகிட்டு அதுல இருக்கிற தகவல் அடிப்படையில் தான் நாங்க கேட்கிறோம் யார் அந்த சார் என்று ஏன் இவ்வளவு பயம் உங்களுக்கு யாரை காப்பாற்றுவதற்காக இந்த அரசாங்கம் இவ்வளவு முயற்சி செய்து காவல்துறை இவ்வளவு முயற்சி செய்து நிச்சயமாக அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றம் ஆட்சிக்கு வரும் அப்பொழுது இதையெல்லாம் இதற்கெல்லாம் தீர்வு காணப்படும் எல்லாருமே எல்லா கட்சியுமே இது கண்டிして வந்து போராட்டம் நடத்தி இருக்காங்க போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய எல்லாருமே வந்து வலுக்கட்டாயமா காவல்துறை கைடு பண்ணிட்டே இருக்காங்க இன்னை நேய்போட அப்படியே பாக்கறீங்க இல்லப்பா 100 இருக்கு பார் திருவார் ஊர் இருக்கு திருவார் ஊர்ல நேற்றே இதான் பாத்தீங்கன்னா இது புடிக்குது புடிக்குது ஆர்ப்பாட்டம் டா பத்திரிக்கைல வந்திருக்குது திருவார் ஊர்ல ஒரு ஆர்ப்பாட்டம் அங்கேயும் ஒரு பாலியல் குடி நடந்ததாக அங்கே இருக்கிற அந்த கல்லூரி திருவிக்க கல்லூரி இருக்கின்ற மாணவி மாணவிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி அதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க இப்போ இன்னும் இந்த பிரச்சனை வகையில் இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்குது இப்படி இருக்கின்ற சூழ்நிலை இன்றைக்கி பார்த்து திரு திருவாரூர் மாவட்டத்தில் மன்னார்குடியில் திருவிக்க அரசு கல்லூரி மாணவிகள் கல்லூரி மாணவி பாலியல் தொழில்நுட்பம் ஏற்படுத்துவதாக போராட்டம் நடத்துகிறாங்க இப்போ தான் ஒவ்வொன்றா வெளியில் வருது இன்னைக்கு மாணவிகள்லாம் துணிச்சோட வர்றாங்க ஆனால் வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த அமைச்சர்கள்லாம் இந்த ஆட்சி மீது பழி சுமத்த சுமத்தப்பட்டு விட்டது அதை மறைக்கிறதுக்கு ஏதாவது அறிக்கை வெளியிட்டு இருக்கிறாங்க அவ்வளவுதான் நடத்தக்கூடிய போராட்டத்தினால மாணவிகள் வந்து கல்லூரிக்கு வருவதற்கே அச்சமாக அச்சமாக கல்வியே பாதிக்கப்படுது உங்களை ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்துருக்குது இன்னைக்கு பள்ளியில் படிக்கின்ற சிறுமிகளுக்கு எல்லா பள்ளி ஆசிரியர்களும் சொல்லலை எத்தனை ஆசிரியர்கள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியிருக்காங்க பிள்ளைகள் சிறுமிகள் அப்படிலாம் இந்த மந்திரி எங்கே போனாங்க ஏன் தடுக்க தவறிடுறாங்க எங்களை கைது செய்திருக்க ஆயிரக்கணக்கான போலீஸ் வருது ஆனால் இப்படிப்பட்ட குற்றச்செயல் ஈடுபடுறதுக்கு தடுக்கிறதுக்கு யார் வல்லையே இந்த அக்கறை அதில் காட்டியிருந்தா இந்த குற்ற நிகழ்வு அதெல்லாம் இல்லை கிடையாது நல்லா உங்களுக்கு எல்லா பத்திரிக்கையும் தெரியும் ஊடகத்துக்கும் தெரியும் தெரியாத ஒன்றும் கிடையாது பெரும்பாலும் உங்களுக்கு ஊடகத்துலேயும் பத்திரிகை வர செய்தியின் அடிப்படையில் தான் நான் கருத்து சொல்லிட்டு இருக்கிறேன் எங்களுடைய அரசாங்கம் கிடையாது எங்களுக்கெல்லாம் நீங்கள் தான் இன்புட்டு மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க இந்த செய்தியெல்லாம் உங்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிக்கையில் வருகின்ற செய்தியெல்லாம் பொய்யா எல்லாம் நிறைய நிமிஷம் நான் கேட்குற கேள்வி தவறாக ரைட்டாக புரிஞ்சுப்பானுங்க உங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையில் வருகின்ற செய்தின் அடிப்படையில் தான் நான் இந்த இடத்துல நின்று பதில் சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படி ஊடகத்தில் வருகின்ற செய்தி பத்திரிகையில் வர செய்தி பொய்யா இந்த அமைச்சர் ஏற்றுக்கிறாரா எத்தனை சிறுமிகள் பாலியல் பள்ளி வென்கொடுமைக்கு ஆளாக நிறையா பள்ளியில் ஆசிரியர்களால் எவ்வளோ பேர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாயிருக்கிறாங்க ஆவுடியார் கோயிலில் நான் இதே நம்முடைய தொலைக்காட்சிக்கு முன்னாடி ஊடகத்தை பத்திரிக்கை வேலை சொல்லியிருக்கிறேன் இன்னும் இதுவரைக்கும் எஃப்ஐஆர் பதிவு பண்ணலையே ஏன் பதிவு செய்ய மறுக்கிறாங்க அங்கே இருக்கிற ஒரு அமைச்சருடைய தூண்டுதல் அங்கே இருக்கிற அமைச்சர் பாதுகாப்பு கொடுத்துட்டு அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் இன்றைக்கு நம்முடைய சென்னையில் எத்தனை பேர் பாதிச்சிருக்கிறாங்க நான் சொன்னேன் ஏற்கனவே அண்ணா நகரில் பாதிச்சுருக்கிறேன் இன்னொரு மாணவி மனம் வளங்குன்றிய ஒரு மாணவி கல்லூரியில் படிக்கிற மாணவி பல பேர் பாலியல் கொடுக்க ஆளாக இப்படி சமீப காலமாக ஏற்பட்டது நிறைய இருக்குது ஆவுடியார் கோயில்ல ஆவுடியார் கோயில்ல யாரு இந்த அமைச்சர் யாரு கட்சி மாறி போன அமைச்சர் விசுவாசம் இல்லாத அமைச்சர் நன்றின்னு ஒரு சொல்லு இருந்தா இவருக்கு பொருந்தாது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டனுடைய ரத்தத்தை வியர்வையாக மண்ணிலே சிந்து இவரை வெற்றி பெற செய்தாங்க அம்மாவுடைய கருணையால் இவரை அமைச்சராக்கினாங்க அந்த அடையாளத்தை வச்சு தான் அங்க அடைக்கலம் கொடுத்துருக்காங்க கொடுத்திருக்காங்க திமுகவுல அதாவது நீங்க எஃப்ஐஆர் லீக் ஆனால் தவறுன்னு சொல்றோம் அது ஒரு பக்கம் இருக்கட்டும் அதுல லீக்கேஜ் ஆனதுல தான் நாம அந்த செய்தி சொல்றோம் அந்த மாணவி கொடுக்கப்பட்ட புகார்ல இது இடம்பெற்றிருக்குதா இல்லையா யார் அந்த சார் இடம்பெற்றிருக்குதா இல்லையா இன்னொருவர் இருப்பதாக தெரியுதுல்ல உடகத்தின் மத்திய நீங்கள் தான் வெளியிட்ருக்கிறீங்க அந்த செய்தியை அப்படி வந்த செய்தியை ஏன் நீங்கள் மறைக்கிறீங்க அதே எங்களுடைய கேள்வி சார் அதெல்லாம் விட்டுருங்க சார் திமுக நிர்வாகியே இல்லையே எல்லாம் எங்கிட்ட ஆதார் இருக்குது எதை சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்க ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க நீங்களே இப்போ தான் ஒளிபரப்படுவீங்க அப்படி அப்படி கட்படி விட்டுருவீங்க அடுத்தவர்தான் நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியுங்க நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியும் அதுவும் அவர் ஏற்கனவே பல குற்ற செயலில் ஈடுபட்டவர் பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றார் சில வழக்குகள் விடுதலை ஆயிருக்கார் சில வழக்குகள் இன்னும் இருக்கின்ற அவர் வந்து என்ன என்ன குற்றவாளி சரித்திர பதிவேடு குற்றவாளி சரித்திர சரித்திர பதிவேடு குற்றவாளி அவரை கண்காணிக்க வேணுமா வேண்டாமா சரித்திர பதிவேடு குற்றவாளின்னு இருக்கின்ற ஒருவர் சர்வசாதாரண பல ஆண்டுகளாக அந்த அண்ணா பல்கலை வளாகத்தில் சுற்றி திருந்தான்னு சொன்னால் சட்ட ஒழுங்கு எங்கே காக்கப்படுறாங்க சிசிடி கேமரா இருக்குது எங்கேங்கிறாங்க அது பெரிய கல்லூரி என்றைக்கு தமிழகத்துக்கே ஒரு அடையாளமான ஒரு கல்லூரி அந்த கல்லூரி பயின்றவர்கள் பல விஞ்ஞானிகளாக இருக்கிறாங்க என்றைக்கு ஒரு முதன்மை பொறுப்பு இருக்கிறாங்க நம்ம நாட்டில் மட்டும் இல்லை வெளிநாட்டில் இருக்கிறாங்க அப்படி போட்ட கல்லூரியிலேயே என்றைக்கு சிசிடி கேமரா இயங்கலை அப்படி சிசிடி கேமரா இயங்காத போது எப்படி இந்த உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியும் வேறள உண்மை சொல்ல மாட்டேங்கிறாங்க உண்மை மறக்கிறாங்க இன்னொன்று சிசிடி கேமராவோ அதுல வந்து சுமார் எழுபது கேமராவுல 57 தான் எங்கடா சொல்றாங்க அப்புறம் இப்போ என்னங்க பத்திரிகையில அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க அதையும் உண்மை

ஏதாவது ஒன்று சொல்லி மக்களை குழப்ப பார்க்குறாங்க இதையெல்லாம் ஏற்கனவே தம்பி சொன்ன மாதிரி அவர் கட்சியிலே இல்லைங்கிறாரு கட்சியிலே இல்லாதவர் இப்படி பவுள விழாவில் எப்படி போய் கலந்து கொள்ள முடியும் கட்சியில் இல்லாத ஒருவர் எப்படி போய் பவுள விழாவில் கலந்து கொள்ள முடியும் ரெண்டாவது அவர் வந்து முரசிலே வந்திருக்குதா சொல்கிறாங்க எனக்கு கிடைச்ச தகவல் அடுத்தது வந்து அமைச்சர் ஒருவர் வீட்டில் போய் சாப்பிட்றதாக தகவல் இதெல்லாம் சொன்னால் மறுப்பாங்க அதனால தான் நான் மக்கள் இடத்துல விட்டுட்டேன் ஊடகமும் பத்திரிகை நியாயமான இந்த கருத்தை வெளிப்படுத்தணும் உயர் இன்னைக்கு வந்து ஒரு நல்ல தீர்ப்பு கொடுத்துருக்குது அதை வரையறுக்கிறோம் அதன்படி உண்மையாக இந்த விசாரணை நடைபெற்று உண்மை குற்றவாளி தண்டிக்க வேண்டும் அதுதான் எங்களுடைய முன்னெடுத்து

அதாவது நான் ஏற்கனவே நான் வந்து சொல்லேன்லாம் அதுக்கு நீங்களே இடையில இடையில மறிச்சதுனால ஒரே நிமிஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பெண்கள் பாலியல் வன்கொடுமைக்கு அமைந்த ஆண்டாக உள்ளது நாளை மலர்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெண்களுக்கு பாதுகாப்புள்ள ஆண்டாக மலர இறைவனை பிரார்த்திக்கிற அனைவரும் பத்திரிகை வணக்கம் நன்றி